Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஊத்துனானா பல்லெல்லாம் ஆதிபத்தி மடிகளெல்லாம் ஜடைகள் பத்தி இருதயத்தில் குணம் வளர்ச்சி அஞ்சு தலை சன்னாக முட்டையிட்டு அடையிருக்கு.
இல்லை. ஆமா சாமி. அவ்வளவு அழகா தவம் இருக்கார் நாகராஜன் குழந்தைக்காக.
காலா மாட்ட வளர்ச்ச பாருங்க, ஆள் மாட்ட வருது.
கால்மாட்டுல முளைச்ச தலைமாட்டுல வேற சொல்லிட்டு.
இருதயத்தில் குணம் வளர்ச்சி அஞ்சு தலை சன்னாக முட்டையிட்டு அடையிருக்கு.
ஆமா சாமி.
ஒரு நாள் ரெண்டு நாளா பன்னிரண்டு வருட காலம், பன்னிரண்டு வருட காலம்
கிடையாது. வருட காலம்.
ஆண்டவனை தருந்தவருக்கான் பாருங்க.
ஆமா சாமி.
அரணார் அழைக்கா, ராமன் அழைக்கா, யாருதான் வருவார்களோ, ஏன் குறை தீர்ப்பார்களோ.
அரணாரும் வரவில்லை, ராமன் வரவில்லை. ஆமராசன் உமர் கூட பெருங்குறையால இருக்கு சாமி இன்னைக்கு.
ஆண்டவானா ஆண்டவான்னு சத்தம் கொடுக்காம பாருங்க.
சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
ஆமராசன் எங்கே?
ஆதி கைலாசத்தை கேக்கு.
சபாஸ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரான்னு பாத்தியா ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வரா சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
ஏ பார்வதியோ
பார்வதியோ
கைலாசத்தில்
பகவான் பார்வதியோ பார்வதியோ
ஏ பார்வதியோ
கைலாசத்தில் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
ஏ மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
பாடி அழகார் பாடி அழகார்
படைத்தவர் மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
பகவான படியளந்தார் படியளந்தார்.
ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோறும் மனைகளுக்கு எருமனை எண்ணாயிரம் ஜீவனாயிருக்கும்.
ஸ்ரீ. ஆமா சாமி.
ஆண்டவன் உலகத்து படி இழக்க வராரு.
சரி.
நம்மளுக்கு யார் எப்படி இழக்கா?
பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படி இழக்காரு. எங்க நாலஞ்சு பேத்துக்கு நீங்க தான் சாமி இன்னைக்கு படி இழக்குங்க இல்லையா?
நான் படி இழக்கல, லிங்க மாறி கொடுக்க நான் உங்களுக்கு கொடுக்கேன்.
அப்படியா? அப்ப அந்த உண்டியல்ல இருக்கிற துட்டை பூரா எங்ககிட்ட கொடுத்துரும் போகும்போது இன்னைக்கு.
அடியா ஆடி இருக்கின்ற போது நம்ம ஆர்கண்ணாகுளத்தை சேர்ந்த அண்ணாச்சி முருகன் ஆட்சி அவர்கள் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி ஒண்ணு.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா.
அடுத்து இருக்கங்குடி மாநகரில் வாழ்ந்து வரக்கூடிய அன்பு சகோதரி அவங்க கோயில் பட்டு எல்லாம் எல்லாம் போன வாரம் எடுத்து கொடுத்து நம்ம புத்ராக்கு நம்மளுக்கு அன்பளிப்பாகவும் கொடுத்து பொன்னாடியும் போட்டிருக்கிறாங்க.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா.
அடுத்தபடியாக ah ah சரி.
P Sivanandi T N E P S Thenammal, S Ramaraj, R Muthuselvi, R Anulingeswari, R Logeswaran, R Lingeswaran, S Selvaraj, S Ramamoorthy, Thulukkapatti.
Ramaraj, Muthuselvi, ah சரி. Selvaraj, ah துலுக்க வெட்டி.
ஆமா சாமி.
நம்மளுக்கு ஆயிரத்தி அறுநூறு.
சரி. ஆமையா.
அடுத்தபடியாக நம்ம நாலட்டமத்தை சேர்ந்த நம்மளுடைய மருமகன் வந்து நம்மளுக்கு ஐநூத்தி ஒண்ணு.
சரி. ஆமா. சரி. ஆமையா.
ஆண்டவன் அருளாணி பெருமானுடைய கிருபையாலையோ அந்த ஆதி பராதித்ய அகிலாண்ட பரமேருடைய அருளாலையோ பன்னிரண்டு வருட கால அன்ன ஆதாரம் இறக்காமலோ பச்சை தண்ணீர் குடிக்காமலோ அரணார் அழைத்தா ராமன் அழைத்தா யார்தான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களோ.
அப்படி கிருபையால. ஆமா சாமி. சரி. அரணாரும் வரல, அவரும் வரல இன்னைக்கு. ஆமா சாமி. சரி.
ஆண்டவாடா ஆண்டவாடு சத்தம் கொடுக்காம பாருங்க.
ஆமராசன்.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
சரி. எங்கே?
ஆதி கைலாசத்துக்கு.
சபாஸ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரான் ஐயா?
யார் யாரெல்லாம் இருக்கா?
பகவான் பார்வதிமாக ஆதி கைலாசத்தில் உழவிருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
படைத்ததோர் மணிகளுக்கு இருமுனை எண்ணாயிரம் ஜீவனாய்களுக்கும் ஆண்டவனாய பகவான் படிகளக்கார்.
ஆமையா. சரி.
அவர் தானே படிகளக்காரு.
ஆமா சாமி.
படிகளந்து வரும்போது அப்பந்தான் சத்தியான பகவான் கேட்கார்.
சரி. எப்படி?
அடி இருக்கும் போது அப்பேடை கமிட்டியை சேர்ந்த கமலா நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுத்து கொண்டாடை கொடுத்திருக்கிறார்.
ஆமையா. சரி. ஆமா. ஆமா சாமி. சரி.
அடுத்தபடியாக மீனாட்சி அவர்த்தை சேர்ந்த அன்பு சகோதரி அவர்கள் வந்து காணிக்கையவன் நம்மளுக்கு சேர்த்திருக்காங்க.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமா. சரி.
ஆண்டவன் அருளால பகவான் கோலகத்து படியலக்க வாரார்.
பெருமானோட கிருபையால கிளம்புதாரு.
சத்தியான பார்வதி கேட்கா, சுவாமி பகவான நானும் உங்களுக்கு வாழ வந்து இவ்வளவு நாளாவது பூலகத்து படியளக்க போறிய, நான் பூலகத்துக்கு மக்களை பார்த்து அதிக நாள் ஆயிட்டது, நான் நீ பூலகத்துக்கு வாரேங்க.
எப்படி? ஆண்டவா. சரி. ஆமா சாமி. ஆமராசன். நான் வாரங்க சக்தி பார்வதி.
நல்ல மக்கள் கதையை கேட்கணும்.
எப்படி?
பகவான் புலகத்து படியளக்க பாரு, புலகத்துக்கு வாரேங்க, புலகத்துக்கு வாரேங்க.
சரி. ஆமா சாமி.
பகவான் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கிறத பகவான் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
எப்படி தெரிஞ்சிருக்க அவர்?
ஏன் வாருது பூலகத்துக்கு மாறும் சொன்ன?
என் சாமி?
ஆனா பாதவத்தி பூலகம் ரொம்ப மோசமான புலகம்.
ஆமராச சண்டாளி, என்ன பகவானே இப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
பூலகத்துல என்ன பண்ணா நடக்கும் தெரியுமா?
என்ன சாமி?
வெட்டு கொலை.
குத்து சதி.
ஏன் வாருது?
என் சாமி
ஒருத்த வீட்டை விளக்கிற ஒருத்தர் பிடிக்காது.
போறாம படுவாங்க,
ஒருத்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா
எப்ப கிழிக்கலான்னு அலைவாங்க. மோசமான ஏரியா, அங்க வரவே கூடாது பார்வதி நீ.
ஆத்தியலா இன்னைக்கு நடக்கிறத பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ஆமா சாமி.
ஏன் வாரு அப்பேற்பட்ட புலகனி புலகத்துக்கு வராத பாருங்காரு.
தெரிஞ்சிருக்க அவர். ஆமா சாமி.
சத்தியான வாரியர்களா வாருங்க.
எப்படி?
சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
என்னம்மா? ஆமராசன் வந்தாலே வாரங்க சக்தி பார்வதி.
அதான் அந்த காலத்து பெரிய ஆளுக்க சொல்லியிருக்காங்க, என்னைக்கு பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதமும் சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? சரி. கூடவே பிறந்திருக்கு.
பெண்கள் பிறக்கமே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான். இன்னைக்கு நம்ம ஆளுக்கு உங்களுடைய புருஷமாட்ட சண்டை ஓட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாமானியமா புருஷமாட்ட சண்டை விட மாட்டான்.
ஆமா சாமி. சரி. விடிய விடிய முடிக்கிறதில்லை,
பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே புருஷமார விட்டு சண்டை ஓடுவான்.
குடிக்காமலும் சண்டை ஓடுவா.
எவ்வளவு புருஷமார வைவாளா?
பிறகு
ஒருத்தையாச்சும் புருஷமார வைக்க மாட்டா, மாமியா மரம் வைவா,
வேற மதன தோக்குகளுக்கு எப்படி எப்படி சாமி?
நாத்ரா மரம் வைவா. ஆமா, ஆத்தா ஏப்பா என் புருஷன் கேட்கப்பட்டேன்,
ஏன் போதுமா? ஏன் உன் புருஷன் கூட சண்டை ஓடிய ஏன் கூட எக்கிக்கிட்டு எக்கிட்டு வர்ற?
என் புருஷன் நேற்று சங்கில பிடிச்சிட்டு
நீ செய்வல்ல, நீ முறை விளைஞ்சால
சங்கில தான் நம்ம வச்ச நல்லா இருக்கானா? ம்
ஆயினால பெண்கள் வந்து பிறக்கும் பகவான் வந்து பெண்களை தவறாலாம் சொல்லல, உயர்ந்த நிலைமையில வச்சிருக்காரு.
சரி. இல்ல. எப்படி?
பகவான் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் மனசு இலவன மனசு, இறக்க பணம் படைச்சவங்க, அதனால யாருக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், தெரியாதுன்னு சொன்னாரு.
என்ன சாமி? ஆமா பார்வதி. சரி. உனக்கு தெரியாதும்மா. சரி.
அடுத்தபடியாக நம்ம ஊமத்தம்பட்டியை சேர்ந்த விஷயாக்கா நம்மளுக்கு பல முறை பொன்னாடி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. சரி.
வருஷம் வருஷம் எடுத்து கொடுத்துக்கிட்டே நம்ம ஆகிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா சாமி. சரி.
நம்மளுக்கு அன்னதானத்துக்கும் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா சாமி. பலே.
கணேசா வர சொல்லுங்க. அவருக்கு இந்த வேட்டி நான் எடுத்து போடுறேன். அவர் அவர் வர சொல்லுங்க.
வருவார் வரும்
சொல்லுங்க.
சங்கர்க்கா,
கூட்டம் இருக்கு, கூட்டம் இருக்குல்ல, பாத்துட்டு இருக்கீங்களா? கணேசா
சங்கர் மேடைக்கு வரும்படியாக கேட்க முடியாது. பேர் சுத்தமா சுத்தமா அக்கா அவர்கள் வந்து
கூட்டம் இருக்குல்ல.
சரி.
அன்னதானத்திற்காக ஐநூத்தி ஒண்ணு.
ஆமையா.
அடுத்து சுப்பம்மா ஏவமாக அவருடைய பையன் வந்து அன்னதானத்திற்காக ஐநூத்தி ஒண்ணு.
சரி. ஆமா சாமி. ஆமையா. ஐநூத்தி ஒண்ணு. பலே.
ஆண்டவர்களாலேயோ
பெருமானோட கிருபையாலேயோ.
அதுல கேட்ட உடனே பகவான் உடனே வார்த்தை சொல்லார் பாருங்க, தம்பி வாரி புலகத்துக்கு வர வேண்டாம்னாரு.
ஆமா சாமி. எப்படி? சரி.
இவன் வாரேன்னு ஒத்த கால நிக்கா. இத பார்த்தார் பகவான், அடியாத்தே இவ புலகத்துக்கு வாரம்னா நம்ம ஒன்னா கூட்டிட்டு போலன்னா இவன் நாலு நாளைக்கு கூட சோறு வாங்க மாட்டாள,
ஆமா சாமி. எப்படி? அத்தாடியோ சொல்லுதான். ஆமா சாமி. வெளியில தள்ளி கதவை பூட்டினாலும் பூட்டினாலும் தூத்தல் வர விழுந்துகிட்டு இருக்கே.
நம்மளுக்கு ஆகாத மனைவியா வச்சுட்டாளே,
அடங்காத மனைவியாலும் வாசிட்டா.
ஐயோ எனக்கு இந்த பொண்ணை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்னு
அந்த கிழட்டு பயலும் கிழட்டு பைய கொண்டாட்டியும் சேர்ந்துலும் தடிப்பைய கொண்டாட்டி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
அடியா.
சண்டாளி.
அடுத்தபடியாக சுப்பமாருடைய மகா குண்டல் புத்தூர் அவனுக்கு அன்னதானத்திற்காக இருநூத்தி ஒண்ணு.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமா. இருநூத்தி ஒண்ணு.
ஆண்டவனர்களானையோ பகவான் பார்வதி மாகையோ ஆதி கைலாசட்டு புலகத்துக்கு எப்படி வராருமா?
பெருமானோட கிருபையாலேயோ. சரி. எப்படி சாமி?
நம்ம
கைகளை
பகவானோ பார்வதி புலோகம் வராரே, புலோகம் வரும்போது வனமான வனமதில
அதிசயத்தை கண்டிருந்தால் பார்வதியால்
பகவானோ பார்வதியோ வரும்போது வனமான
மனமதிலே
ஏ வனமதிலே
வனமதிலே
ஒரு அதிகங்க
வனமான வனமதிலே
வனமதிலே.
அதிசயத்தை கண்ணில் கண்டார்.
ஏ தம்பி, பகவானும் பார்வதி ஆதி கையில புலகத்துக்கு வராங்க.
என்ன? சரி,
வரும்போது பாருங்க, ஒரு வனத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
என்ன அதிசயம் சாமி?
ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான்.
சரி, கீழே விழுந்தா செத்துல போயிருவான் சாமி.
பகா மாதிரி பாரா மாதிரி போறாரு.
ஆமராசா இருக்க போது.
பகவானுக்கு எங்கன்னு தெரியாம இருக்கும். பகா மாதிரி பாரா மாதிரி போறாரு.
ஆமா சாமி.
சத்தி பார்வதி பார்த்தா, சுவாமி பகவான, நான் ஒரு காலம் ஆதி கையில புலகத்துக்கு வரமாட்டேன்.
எப்படி ஆண்டவா வந்தது கிடையாது.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யார் ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதானே,
ஆமா சாமி. அப்படியே கீழே விழுந்தா செத்துல போயிருவான் சாமி.
அவன் நம்பி எத்தனை கிலோ வீட்டுல இருக்கின்றதோ, எந்த தாய் வீட்டில் இல்லையோ, ஆண்டவா ஆனா எப்படி காப்பாத்துங்க?
தெரியல. ஆமராசா. பார்வதி பார்வதி அவனுக்கும் ஆறை முக்கால் அரையும் காலும் ஏழரை நாட்டம் தோல்ல தூக்கிட்டான் பார்வதி. அதான் அந்த பையன் மேல இருந்துகிட்டு கீழே வெட்டுதான் பார்வதி.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்தை கட்டி காக்கின்ற பகவான் இந்த பாலனை காப்பாத்துலனா உங்களுக்கு சிவமணி யாருன்னு சொல்லுவாங்களா?
சரி சரி, சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்.
அருணார் யாருன்னு சொல்லுவாங்களா? புத்தியேட்டவான
கூறு கட்டதனமா பேசாத பார்வதி.
என்ன
அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த மரம் அப்படித்தான் பார்வதி இருக்கு.
அடியா
அவனை காப்பாற்ற முடியாதுமா நமக்கு.
அப்படி இருக்கின்ற போதே கணபதி அவர்களை சேர்ந்த சகோதரி முத்துலட்சுமி நம்மளுக்கு இருநூத்தி ஒன்னாகையும், அடுத்தபடியாக ஆண்டவன் அருளாலையும் பெருமாளுடைய இருவையாலையும் அடுத்த அன்படி கொடுத்த அன்னதானம் கொடுத்தவர் யாரியா?
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. சு அழகராஜ் டிஎன்இபி ராமலட்சுமி ஆண்டிப்பட்டி ஐநூத்தி ஒண்ணு.
அழகராஜ் ராமலட்சுமி ஆண்டிபட்டி ஒண்ணு.
P M Aiyathurai councillor A Senthamarai Andipatti ஐநூத்தி ஒண்ணு.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாளுடைய இருவையாலையும் அன்னை லிங்கமாரி குங்குமக்காளுடைய அருளாலையும் அவர் செய்யும் தொழிலான் ஏமடம் பெற்ற ஆலை ஓடி தெளிந்த அருவோடு வேரோணி
ஆமா சாமி. உரிமையாளர் மூங்கில் போல் பண்ணை வைத்து முசியாமல் வாழ வேண்டும்.
இன்னைக்கு இந்த ஆலையோட கல்யாண வரலாறு இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும்.
அப்படி இருக்கின்ற போது பார்த்தா ஆண்டவனாய பகவான் சொல்லார் பாருங்க.
ஆமா சாமி. எப்படி
சத்தியான பார்வதி பகவான் சொல்லாரு, சத்தி பார்வதி அவன் மேல இருந்து இப்ப கீழே விழ போறான்.
என்ன சொல்லுங்க? சரி.
கீழே விழுந்தாவுனா அம்மானு விழுந்தா நீ காப்பாத்து.
ஆமராசா. அப்பான்னு வந்துட்டாம நான் காப்பாத்திட்டு போறேன்.
என் சண்டாள வர வேட்டி நீ கோப்புல இருந்து அடிக்க போயிட்டு கீழே விழுதான பொண்ணு அம்மானு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமா சாமி. ஆமையா. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
அவன் மேல இருந்து கீழே விழுதான் பாருங்க ஐயா.
எப்படி?
அவன் என்ன வழி விழுதான் தெரியுமா?
என்ன சாமி?
அவன் அப்பா அவள வெள்ளை, அவன் அப்பா விடவில்லை.
உணவில்லை
செத்தேனே செத்தே செத்தேனே பாவி தந்து தாரமானானே
தானே போனானே போனானே.
என்ன அம்மாடு கீழே விழுந்திருக்கலாம், செத்தேன் செத்தேன்னு செத்தே போயிட்டான்.
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம். மாண்ட மாண்டன்னா பையன் மையானு போயிட்டான்.
அப்பந்தான் பகவான் சொல்லுதாரு ஒரு வார்த்தை, சத்தி பார்வதி அவன் தான் பிழைக்க மாட்டாரோட உயிரினம் அப்படித்தான்னு சொன்னேன்னு.
எப்படி என்ன சாமி? ஆண்டவா ஆமா சாமி,
கொஞ்சம் மனசுல ஆம்பளை சொல்ல கேட்டியாமா?
புருஷனை மதிச்சு நடக்க கொஞ்சமாவது
இன்னால இருக்க பெண்கள் நல்லா அந்த கதையை கேட்கணும். இந்த ஆம்பளை சொல்ல கேளாத பெண்கள் பிறந்த நடக்கும்.
எப்படி இப்படிதான் கிடைக்குமோ?
சில பொம்பளை வீட்டாம்பளை அப்புறம் வாடா படான்னு பேசுவா தெரியுமா?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறது சாமி கூடாதா?
அப்படி பேசக்கூடாது. ஆனவனோ ஆகாதவனோ குடிகாரனோ ஓட்டிக்காரனோ போட்டு தாலியிட்ட கணவரை பெண்கள் கொஞ்சமாச்சும் மதிச்சு நடக்கணும்.
ஆமராச சரி, இல்ல மிதிச்சு நடக்கணும்.
ஏற்கனவே இப்ப உங்களை ஒரு வீட்டாம்பளை மிஸ் நடக்கலவே.
என்ன செய்ய சாமி, இந்த பொம்பளை ஆட்களை சொல்லலையும் குத்தம் கிடையாது சாமி.
ஆஹ்
நம்ம ஆம்பளைக்கு செய்த அட்டூழியமும் அப்படித்தானே சாமி இருக்கு.
என்ன?
இவங்க பாருங்க, நல்லா சாயங்காலம் ஆறரை மணி ஏழு மணி ஆகுறதுக்குள்ள வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும் போதே ஒரு கோட்டருக்கு ரெண்டு கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வாராங்க.
ஆஹ் சரி.
வந்தவங்க ஒழுங்கா படுத்து கிடக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நல்லா அந்த குடிச்சிட்டு வந்த போதைக்கு அதுக்கும் மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க படுத்துருந்தாங்க.
ஆஹ் ஆஹ் சரி.
இந்த பொம்பளைகளுக்கு பாருங்க, தெரு பைப்புல அந்த ஆறரை மணி ஏழு மணிக்கு தான் தண்ணியை திறந்து விடுதான்.
ஆமா,
தண்ணியை திறந்து விடுதான். இந்த டிவியில நாடகம் போடணும்னா அது கொஞ்சம் நேரம் கழிச்சு முத நாடகத்தை போடக்கூடாது.
இந்த பாய்க்கிளிச்சி நாடகத்தை
அந்த சண்டால்னா ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் முத நாடகத்தை தொடங்கிருதான்.
உம்
பொம்பளைங்க பாருங்க, நாடகம் பார்க்கற அவசரத்துல ஒரு குடத்துக்கு ரெண்டு குடமா தண்ணியை சுமந்து கொண்டாருதுங்க.
ஆஹ் சரி
எங்க மதிச்சு நடக்க, நைட்டு பூரா நலுக்கு நலுக்குன்னு மிதிச்சு மிதிச்சா நடக்க வேண்டியது இருக்கு.
சரி.
காலையில எந்திரிச்சோடனே நம்மால் கேட்பாரு, கழுது எங்கனக்குள்ள படுத்து கிடந்தோம் உடம்பு இந்த வழி வலிக்கன்னு ஒரு நெளி நெளிப்பாரு.
கேப்பாம்ல. சரி.
அந்த அம்மா சொல்லும், சண்டாலா நீ நடக்கிறதுக்கு பாதை இல்லாம இங்கதான் மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மல்லாக்க கிடந்த வேட்டி கூட உன் இடுப்புல இல்லாம அவங்க போய் உன் பக்கத்துலதான் கிடந்து நான் அந்த தண்ணி குடத்தை சுமந்து கொண்டாடும் போது படிக்கு பதில் உன்னையத்தான் பொதுக்கு பொதுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு நடந்தேன்பா.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
என்ன இருந்தாலும் நம்மால ஆம்பளை இல்ல, அவருக்கு கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சடார்னு கீழே இருக்க துண்டு எடுத்து மேல இருக்க தூசியை தட்டி விட்டுட்டு நடைய பிடிச்சிருவாரு கடை.
ஆ சரி. எந்த கடைக்குடா?
ஒயின் ஷாப்புக்கு தான் நம்மால எங்க போறாரு பிறகு.
ஏழு ரூபாய் கடை என்ன பண்ணுவான்?
அதுக்குத்தான் சாமி கோளாரோட அந்த அன்றாயிட தைக்க கொடுக்கும் போதே ரெண்டு பை வச்சு தைக்கணும். போது ரெண்டு பை வச்சுக்கிட்டோம்னா ஒரு பை வீட்டுக்காரம்மாவுக்கு, இன்னொரு பை இந்த ஐயாவுக்கு.
ரெண்டு வச்சுக்கிட்டா சரி. அப்ப மூணு பை வச்சிருந்தா
மூணு பை வச்சிருந்தா நம்ம மிருதங்கக்கார இடக்கா காலம் போன காலத்துல கால காலை எடுத்துக்கிட்டு சின்ன வீடு செட்டா பண்ணியிருக்காருன்னு அர்த்தம்.
ஏடா நிறைய மேடையில உனக்கு கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
என்ன சாமி? சரி,
எல்லாரும் சின்ன வீடு சின்ன வீடுங்கல, இந்த முத்துக்குமாரு இந்த விருதம் கேட்கறவங்கள ரெண்டு மூணு பை வச்சிருக்காங்களே எப்படி?
அது சின்ன வீடுனா என்னன்னு கூட தெரியாம தான் நீ சாமியார் சாமியார்னு ஊருக்குள்ள பீத்திட்டு அலையிறாரு.
என்ன?
சாமி சின்ன வீடுனா சிறுசா இருக்கும், பெரிய வீடுனா கொஞ்சம் பெருசா இருக்கும்.
சரி. ஐடியா
சின்ன வீடுனா வாட்டு சாய்ப்பு, பெரிய வீடுனா மாடி வீடு.
அப்படியா?
தெரிஞ்சு வச்சுக்கோ, நீ வெளியில போய் தெரியலன்றாங்க சிரிச்சிட போறாங்க ஆட்கள்.
அடியா ஆகினால வார்த்தா ஏ பாரதி ஒன்னு அம்மா நிகழ்வு வந்திருக்கலாம்.
ம் ஆமா சாமி. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
பார்வதி இப்படி எல்லாம் புலத்து நடக்கும், எதுவும் கண்டுக்கிட கூடாது.
என்ன சரி, என் சிவனே வரட்ட.
பகவான் பார்வதியோ அடுத்தவன வரார் பாருங்க ஐயா.
ஆமையா. எங்கே எங்க சாமி?
எங்க வராரிமா? வான வானோ
சோழவனோ
நாகராஜா
இருக்குமனோ மணல் பரத்தி
மணல் பரத்தியா
மணல் பரத்தி
கரையா புத்தியா
காத்தடித்து மணல் பரத்தி
மணல் பரத்தியா
கரையாம்புத்து மேல் படர
ஒரு நாளா
இரு நாளாக
பன்னிரண்டு
வருட காலம்
வருடகாலா
வருட காலம்
நாகராஜா
பன்னிரண்டு வருட காலம் நாகராஜ தவம் இருக்குமார்.
ஆலைவனம் ஜோலைவனம் நாகராஜா இருக்கக்கூடிய வனத்துக்கு போறார்கள்.
ஆமா சாமி.
அந்த வனத்துல காத்தடிச்சு மண் பரத்தி கரையா முத்துக்கள் எல்லாம் மேல விழுந்திருக்கு.
சரி,
அரகரா அரகர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
அப்பந்தான் சத்தியான பார்வதி கேக்கா, சுவாமி பகவான எனக்கு எதுவும் சாபத்தை விட்டுறாதங்க.
எப்படி ஆண்டவா விஷயத்தை சொல்லுமா,
அந்த வனத்துல விரவெட்டியை காப்பாத்த சொன்னேன், உங்களால முடியல.
காப்பாத்த முடியல. சரி, ஆமா சாமி.
இப்ப அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம். காத்தடிச்சு மண் பரத்தி கரையா முத்துகளெல்லாம் மேல விழுந்திருக்கு.
சரி,
அரகரா அரகர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல, தெரியலையே.
யார் வெட்டவில்லையோ அவன் எதுக்கு அவன் தவறுக்கானோ, வேற யாரு வேற சொல்லிட்டாலும் பரவாயில்லையே.
ஆமராசா, விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாமே பகவானே.
ஆண்டவா இவனை காப்பாத்து பாரு கையெடுத்து விட்டான்.
ஆமா சாமி.
அப்பந்தான் நினைக்கார் பகவா, ஒரு கால ஆதி கையில புலகத்துக்கு வர பார்வதி அந்த இடத்துல விரவெட்டி காப்பாத்த சொன்னா, நம்ம இவனு காப்பாத்தலனா வாரி புலகத்துக்கு வந்துட்டு அர்த்தம் இல்லைன்னு போயிரும்.
எப்படி நம்ம மனைவி காப்பாத்த முடியல நம்ம. ஆமையா, சபாஷ்.
ஆடிட்டு தவத்துல இருக்கானே நாகராஜன், அந்த நாகராஜனை ஆண்ட வளைக்காரு.
ஆமா சாமி. சரி, எப்படி?
ஏ அப்பா
நமஸ்காரம் சாமி,
நீ யாரப்பா?
நான் தான் நாகராஜன்.
ஆமா, காத்தடிச்சு மண் பரத்து கரை புத்துக்கெல்லாம் படர் படுத்தாம இருக்கே, என் சண்டால எதுப்பா அப்படி எல்லாம் தவறுக்க?
என்னையா? ஆமா சாமி. ஆண்டவா, எங்களுக்கு பொன் பொருள் சொத்துக்கள் ஏராளமாக இருந்தாலும் எங்கள் சொத்துக்களை அளவிற்கு ஒரு குழந்தை இல்லாம போயிருச்சு சாமி.
ஆஹ் ஆஹ் ஏ நாகராஜா, நீ இருந்த தவறுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பான குழந்தை தாரை.
என்ன சந்தோஷம். அப்படியே ஆகட்டும்.
உன் மனைவி வேற என்ன இருப்பா? ஓ நல்லா இருக்கு.
நாகக்கண்ணு. ஆமையா.
பதினாறு பத்து பெருவாள் வாழு.
உங்களை மாதிரி சாதகக்காரங்க குறிகாரங்க பதினாறு பத்து பெருவாழ் வாழுன்னு லேச சொல்லிட்டு போயிட வேண்டியதான் சாமி. இந்த ரெண்டு பிள்ளைய பத்து கரையத்ததுக்குள்ள கண்ணு மொழி பிரிஞ்சு வெளியில வந்துருது. என்ன செய்ய சொல்றாரு?
ஏன்டா
அந்த பையன் வரும் சண்டாலும் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான்.
ஆ
ரெண்டரை லட்சம் மூணு லட்சத்துக்கு பெரிய வண்டி அந்த புல்லட் வண்டி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு அதுல இருநூறு ரூபா முந்நூறு ரூபா வீட்டுல இருந்து துட்டையும் புடுங்கி பெட்ரோலையும் போட்டுக்கிட்டு பரட்டு பரட்டுன்னு திருக்கி ஊற ஊற சுத்தி சுத்தி வாரேன்.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட வயன்னைக்கு இருபது பவுன் நகையும் ரெண்டு லட்சம் ரொக்கமும் கேட்கான்.
ஆ ஏன் கொடுக்க வேண்டிய
எங்க வச்சிருந்தாரு? ஆண்டவன் குழந்தையை தானே கொடுத்துருக்காரு, துட்டை நகையும் கொடுத்துருக்காரு. கொடுக்கறதுக்கு என்ன செய்ய, எங்க பெரியப்பா வரும் கொடுத்து போன மனுஷன்.
அது எட்டு பொம்பளை பிள்ளையாட்டா? ஏழை விருதக்காரா ஏழை குடத்துக்கார வீட்டுல அதுக்கு பொம்பளை பிள்ளை அர்த்தப்படுதான்.
ஓய்
ஏழு மாப்பிள்ளை இருந்தா பாருடா.
சரி சாமி, நம்மளுக்கு ஒரு மாப்பிள்ளை இருக்கா சாமி, ஒரு பொண்ணு இருந்தா கேட்டு சொல்லுங்க.
அடியா ஏன் மாப்பிள்ளை என்னோட பாக்கண்டா?
மாப்பிள்ளை அவங்க அப்பாவோட வேலை பார்த்துட்டு இருக்கா சாமி.
அப்ப நல்ல பையனா தான் இருப்பான்.
ரொம்ப ரொம்ப நல்ல பையன்.
அவன் அப்பா என்னால பாக்காரா?
அவர் வீட்டுல சும்மா தான் இருக்காரு.
இந்த பையனுக்கு தான் பொண்ணை தேடி தேடி கொடுக்கணும் சண்டாளனுக்கு.
எத்தனை ஒண்ணு வேணும்டா?
ஒரு பத்து மணி நேரம் கழுகு சாமி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் ரொக்கம் கழுக.
ஆ ஆ
பொண்ணு டீச்சரா இருந்தா தாவல.
ஒண்ணுக்கு மொத்த வயலுக்கு உனக்கு ஈச்சரு கக்கா ஈச்சரு நல்லா மல்லாக்க போட்டுக்கிட்டு ஈச்சர் வண்டிட்டு ஏத்தி இறக்கிறனுங்க. அப்பா குண்டிக்கு பின்னாடி அலையுது வயலுக்கு பத்து பவுன் நகை பத்தாயிரம் ரொக்கம் நகை வைக்க பொண்ணு வாக்க போன உமருக்கும் ஒரு மகனுக்கா?
அடியா.
ஏன் நானுக்கியா
அதான பார்த்த நீ மோசமான ஆளு.
ஏன் டீ நரசு பொண்ணு இருக்கு வேணுமாடா?
ஏன்னா சாமி, நம்ம ஒரு வாட்டுக்கு ஒன்றரை பட்டு அடிப்போம், கண்டர்களை ஊசி போட்டு மல்லாக்க படுக்க வச்சிருவாங்க.
ஏன்
வேற காலு ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிரும்ல அவருக்கு.
ஏ நாகராஜா, நீ இருந்த தவணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன சந்தோஷம்.
கண்டிப்பா குழந்தை தாரேன்.
அப்படியே ஆகட்டும்.
உன் மனைவியான நாயகிக்கு இன்னையில இருந்து அன்றமால் குணமறந்த ஆறு மாத கர்ப்பமாய் ஆடி மாத்தையில ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு உன் மனைவி எட்டு முட்டையிடுவான்.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. இடட்டும்.
எட்டு முட்டையிட்டானா அது இருபத்தி ரெண்டு அடை இருந்து அந்த எட்டு முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு எட்டு பொம்பளை பிள்ளை இருக்கும் போ.
ஆமராச. சரி. ஆமா சாமி. என் சாமி? சாமி இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை வரம் குடிக்க அது எட்டு பொம்பளை பிள்ளையாட்டம் பிறக்கணுமா? ஊட ஓடி ஒரு ஆம்பளை பிள்ளை.
நாகராஜா, பெண் குழந்தைங்க சாமானியப்பட்ட குழந்தையில சண்டாளா அகில உலகம் தேடாதி தேகமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுப்பேன்.
என்ன சரி. அப்படி அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆண்ட கொடுத்த வாக்கால மங்கையான நாயகனிக்கு அன்று மலகுடி மறந்த ஆறு மாத கர்ப்பமாகி ஆடி மாத்தையில இரண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு இன மணியாட்சி நகரத்தில அன்னையான லிங்கமாரியுடைய சன்னிதானத்தில் எட்டு மட்டைகள் எட்டு பெண் குழந்தை வரக்கு வாருங்க ஐயா.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. யார் யாரெல்லாம் பிறக்க சாமி?
யார் வர காரியமா ஐயா?
யாரு?
ஒன்னாவது முட்டையில அவன் மாறி வரக்கா அவன் மணியாட்சி நகரத்தில் எங்க லிங்கமாரி வாசலில் ஐயா ஒன்னாவது முட்டையில் அவன் மாறி வரக்கா.
நகரத்திலே வாசலிலே முட்டையிலே பிறக்காதே
இரண்டாவது முட்டையில் அவன் காளியம்மா வரக்கா.
முட்டையிலே பிறக்காதே
அவன் போடுங்கம்மா ஒரு குழாவ பாடுங்கிற ஒரு குலம் இரண்டாவது முட்டையிலே அவன் தாலி பிறக்கா.
ஒரு குலவ ஒரு குலவ
மூணாவது முட்டையிலே தாய் முத்து மாரி பிறக்கா. மூணாவது முட்டையிலே தாய் முத்து மாரி பிறக்கா. நாலாவது முட்டை அவ அழகு நாட்டியம் பிறக்கா. உணவ வாரா தாயான மாரியா அவன் கிழக்கிருந்து வாரா. அவன் ஈராத்து காரியா அவன் இருந்துதான வரங்குளம் அவன் இருக்க குடி மாரியா. அஞ்சாவது முட்டையிலே அவன் துக்கையம் அவரக்கா. அவன் ஆறாவது முட்டையிலே அவன் அக்கினி காளி பிறக்கா. உணவை வந்து வாரா ஐயா வடக்கிருந்து வாராளே. அவன் வடவ தீரகாளியா அவன் கிழக்கிருந்து வாரா. அவன் ஈராத்து காளியா அவன் ஏழாவது முட்டையிலே அவன் ஈஸ்வரிய பிறக்கா. எட்டாவது முட்டையிலே ஆடி எட்டு பேரும் பிறக்கா. அவன் அக்கினிய கையெடு அவ ஆடித்தாவாள். அவ தீச்சட்டிய கையெடு ஏ தெய்வமே அலிங்கமாய் அவ தேடித்தாவாள். அவ வீரப்பல்ல விருநடை அவ விதித்ததாள முடி அவ கோரப்பல்ல பொய்நடை ஏ எத்தாயலிங்கமாய் அவ ஆடி மாத்தையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே அவ ஆத்தார பாவக்கார் அவ தூங்கியது பிறக்கும் என்ன ஏ பெண் பிறந்த மாரியம் அவ ஆடலெல்லாம் பிறந்தவாள். எங்க ஆத்தாளான மாரியம் அவ வீரப்பல்ல விருநடையா அவ விதித்ததால முடி அவ கோரப்பல்ல பொய்நடையா ஏ எத்தாய மாரியம்மா என் அம்மையான முத்துமாரி சந்தன மாரியம் அவ வியாபகோலையடு அவ விளையாடவாரா. அவ குணவ ஓட்டு வராரே வாராரே. ஒரு கோலவ ஒரு கோலவ ஆடி வாரா.
ஒரு குலவ ஒரு குலவ
ஏன் வாராளமா வாராளே லிங்கமாரி வாராளே.
வாராளமா வராளே நெஞ்சமாரி வராளே
ஆடி வர்ற முத்து மாரிக்கு போடுங்கம்மா ஒரு கோலவா.
ஆடி விளையாடுறா
மாறி ஆடி விளையாடுறா.
அவ அக்கினிய கையிலெடுத்த ஆடி வர மாரியம்மா.
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா.
அவ தீச்சட்டிய கையிலெடுத்து தேடி வர மாரியம்மா.
ஆடே தீச்சட்டிய கையிலெடுத்து தேடி வர மாரியம்மா.
தாயான லிங்க மாரிய போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறா லிங்க மாறி ஆடி விளையாடுறா.
அவ வேப்பல கையிலெடுத்து விளையாட வாரா.
ஆடே வேப்பங்குல கையிலெடுத்து விளையாட வாரானே.
அவ அம்மா கூட கையிலெடுத்து ஆதாரி மட்டுவாரா.
ஆடே அம்மங்குல கையிலெடுத்து ஆதாரி போட்டு வாரா.
தாயான மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறா மாரியம்மா ஆடி விளையாடுறா.
தாயே அவ பூமி வேற பெண் பிறந்த மாரியம்மா.
ஆடே பூமி விரட்டணும் பெண் பிறந்த மாரியம்மா.
அவ ஆட பிறந்தார அங்காள மாரியம்மா.
அட ஆட பிறந்தவர ஆத்தாலே முத்துமாரி.
பிறந்தார தாயார ஈஸ்வரியா.
ஆடே சந்தேன புட்டழகி சத்தியான மாரியம்மா.
என் மஞ்ச மகந்தளவி மாமாரி ஈஸ்வரியா.
அடே மஞ்ச முகத்தழகி மகமாயி சரியா.
தாயான லிங்க மாறி போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறா மாறி ஆடி விளையாடுறா.
அவ வேப்பல கையிலெடுத்து விளையாட வாராளா.
ஆடே வேப்பங்குல கையிலெடுத்து விளையாட வாரானே.
அவ அம்மா கூட கையிலெடுத்து ஆதாரி மட்டுவாரா.
ஆடே அம்மங்குல கையிலெடுத்து ஆதாரி போட்டு வாரா.
அவ வீரப்பல விருந்தடையா விருந்த முடியா.
ஆடே வீரப்பன் அபிசரையா விரிச்சல முடியா.
ஏ கிழக்க வெளுத்ததட கிகடவு நீராடும்.
ஆடே கலக்க விழுந்த ஜட கீழடலோ நீராட.
உச்சியில விழுந்ததட உச்சி வர நீராடும்.
ஆடே உச்சியில விழுந்த ஜட உச்சி வர நீராட.
என் பாதத்தில விழுந்ததட பாதவர நீராடும்.
பாதத்தில விழுந்த ஜட பாதம் வர நீராட.
உன் அழகு பிறந்த இடம் அயோத்தி பட்டணமா.
அட அழகு பிறந்தீரா அயோத்தி வட்டணமா.
என் கப்பேல பிறந்த இடம் கண்ணாபுர தேசமா.
ஆடே கப்பேல பிறந்தீரா கண்ணனூர் தேசமுமா.
என் மாறி பிறந்த இடம் மலையாள தேசமா.
ஆடே மாரியம்மா பிறந்த இடம் மலையாள தேசமுமா.
என் ஈராட்டு காரியமா இருக்க குடி மாரியம்மா.
ஓடியா ஈராட்சி காரியமா இருக்க முடி மாரியம்மா.
என் அம்மையான லிங்கமாக்கி போடுங்கம்மா ஒரு குலவா.
அட ஆடி வந்த லிங்கமாரி போடுங்கம்மா ஒரு குலவ.
அவ வேப்பல ஒரு கையில விதைத்தடை இருகையில
ஆடே வேப்பங்குல கையில் எடுத்து விளையாட வாரானே.
ஆதாரி மட்டும் வர போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறா ஆடி விளையாடுறா.
ஏய்! அப்படி உட்காருங்க. பூவரங்க டய ஆயிட்டது. அப்படி உட்கார்ந்த மக்களே எல்லாரும் பார்க்கலாம். அப்படி.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.